நம்ம ஐவாக்குன்ற பிராண்ட்ல இருந்து பெண்கள் பயன்படுத்தக்கூடிய MCP Footwears பத்தி தான் பார்க்க போறோம் மக்களே. கால்வலி, குதிங்கால் எரிச்சல், பாத எரிச்சல், பாத மதமதப்பு, பாத உணர்வு இன்மை, இது மட்டும் இல்லாம பிரெக்னன்சி டைம்ல இருக்கிற கால் ஸ்வெல்லிங், ஸோ இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிற எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே MCP Footwear தாராளமா பயன்படுத்தலாம் மக்களே. ஸோ MCP Footwearல நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாடல்ஸுக்குமே ஒரு ஒரு மாடல்ஸ்க்குமே மினிமம் 3ல இருந்து 5 கலர் வரைக்கும் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு மக்களே. இது மட்டும் இல்லாம 6ஆம் நம்பர் சைஸ்ல இருந்து 16ஆம் நம்பர் சைசஸ் வரைக்கும் எல்லா சைஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு மக்களே. ஸோ நம்ம MCP ஃபுட்வேர்ஸ்லேயே பார்த்தோம்னா ஹீல் சாஃப்ட் அப்படின்ற ஒரு மாடல் வரும். ஸோ இந்த மாடலோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த பல்ஜ் வந்து உங்களுடைய ப்ரெஷரை காலுக்கு ஈவனா சப்ளை கொடுக்கும் மக்களே. ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கிற இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா ஃபிளாட் ஃபுட் அப்படின்ற ஒரு மாடலும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு மக்களே. ஸோ நீங்க MCP Footwear use பண்ணணும் அப்படின்ற வந்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற நிறைய மாடல்ஸ் கலெக்ஷன்ஸை தாராளமா நீங்க பயன்படுத்தி பார்க்கலாம் மக்களே. உங்களுடைய டாக்டர், கன்சல்டிங் டாக்டர் கிட்ட நீங்க MCP Footwear பத்தி தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து நம்ம கிட்ட என்ற மாடல்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. தொடர்ந்து இதன் போல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸையும் ஆஃபர்ஸையும் பத்தி தெரிஞ்சுக்கிற நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.
Orange Health Care. Address number 29, South Car Street, near Nagaraja Kovil, Nagercoil. Phone number 9566956630.